தயாராகுங்க தம்பிங்களா, இன்னும் 2 மாதத்துல சிறை நிரப்பும் போராட்டத்தை நான் அறிவிக்கின்றேன். ஏன்னா இது சாதாரண பிரச்சனை கிடையாது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி 1250 நாட்களுக்கு மேல் ஆகிறது. 30 நாள்ல கொடுக்க வேண்டிய அந்த இடஒதுக்கீடு 30 நாள்ல நினைச்சா கொடுத்துடலாம். ஆனா கிட்டத்தட்ட 1250 நாட்கள் மேலாகி.
வன்னியர்களுக்கு 15% உள்ஒதுக்கீடு கோரி 2 மாதத்தில் சிறை நிரப்பும் போராட்டத்தை பாமக சார்பில் நடத்தவுள்ளதாக அக்கட்சித் தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் என்ற பெயரில் பண்ருட்டியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் சிறை நிரப்பும் போராட்டத்தில் 5 லட்சம் பேர் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
தயாராகுங்க தம்பிங்களா, இன்னும் 2 மாதத்துல சிறை நிரப்பும் போராட்டத்தை நான் அறிவிக்கின்றேன். ஏன்னா இது சாதாரண பிரச்சனை கிடையாது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி 1250 நாட்களுக்கு மேல் ஆகிறது. 30 நாள்ல கொடுக்க வேண்டிய அந்த இடஒதுக்கீடு 30 நாள்ல நினைச்சா கொடுத்துடலாம். ஆனா கிட்டத்தட்ட 1250 நாட்கள் மேலாகி இன்னும் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, கொடுக்க போறது கிடையாது. அதனால தான் நான் சொல்றேன், சிறை நிரப்பும் போராட்டம் 5 லட்சம் பேர் சிறை நிரப்பும் போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் குறைந்தது.